அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எப்பயுமே இந்த வாசிப்பு இயக்கம் வந்து கொண்டாட்டமாக தான் இருக்கும். இப்பயும் வந்து நாடகம் பாடல் எல்லாமே இருந்தது. ஆனால் மற்ற வாசிப்பு இயக்கத்துக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்தது. எல்லாத்தையும் ஒரு இறுக்கம், அந்த புத்தகம் உண்டாக்கக்கூடிய அந்த குற்ற உணர்வு எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சது. அதை ஈடுகட்டுறதுக்கும் என்னமோ எல்லாரும் கொண்டாடுவோன்னு ஒரு பாட்டை வச்சுட்டாங்க. உண்மையாக நல்லா இருந்துச்சு. இந்த எனக்குமே இந்த புத்தகத்தை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போனேன். தோழர்கிட்ட கூட வரும்போது சொல்லிட்டு வந்தேன். இது வந்து என்னன்னா, எனக்கு பெரும்பாலும் ஒரு ஒரு விதமான பெருமிதம் இருக்கும். என்னதான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாலும் எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தாலும் தமிழ்நாடு இந்தியாவிலேயே வந்து சில வித்தியாசமாக இருக்குது. நான் ஒரு ஸ்பீச் கூட கொடுத்துருந்தேன் பெரிய மாதிரி, தமிழ்நாடு இந்தியாவுக்கே வழிகாட்டும் திருநாடு. இந்த புத்தகத்தை படிச்சது நொறுங்கிருச்சு. அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
வழியையும் காட்டும் வலியையும்
தமிழ்நாடு வழி வழியும் நிறைய.
வழியையும் காட்டும் வலியையும் காட்டும்.
ஆனால் அது அதில் சில உண்மைகள் இருக்குது. இப்போ அதாவது இந்தியாவில் இந்தியாவே ஒரு ரிசல்ட்டை சொன்னபோது தேர்தலில் ஒரு வித்தியாசமான ரிசல்ட்டை சொல்லுச்சு. அதே மாதிரி பெரியார் மண்ணுன்னு சொல்கிறான். நம்ம சிவா பேசினார், பெரியார் எந்த அடி வாங்கிட்டு இருக்காருன்னு, அவர் மண்ணில் தான் அடி வாங்குறாரு அப்படின்னு சொன்னால். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இந்த கதை என்பது மிக ஒரு இந்த மாதிரி ஒரு பெருமிதங்கள்லாம் ஒரு அடியை தான் எனக்கு கொடுத்தது. நம்ம அப்படியெல்லாம் இல்லை அப்படின்றது தான் என்னை பொறுத்தளவு. நான் பர்சனலாக ஃபீல் பண்ணோம்னா, என்னோட அக்கா மகன் வந்து, அவன் பேர் முகிலன். ஆனால் இப்போ அவன் பேர் முகிலன் கிடையாது, அபுபக்கர் சித்திக். அவன் ஒரு இஸ்லாமிய பண்ண லவ் பண்ணா உடனே இஸ்லாமியராக மாறி திருமணம் பண்ணிக்கிட்டான். நாங்கள் எந்த வித அப்ஜெக்ஷனும் சொல்லலை.
அதனால வந்துட்டாங்க.
அந்த பர்தாவோடு அவங்க வருவாங்க, எல்லா விசேஷத்துக்கும் வருவாங்க, ரெண்டு குடும்பமும் போவோம் வருவோம். நாங்கள் அப்படி இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிட்டு, எனக்கு இங்கே ஒரு விஷயத்த வந்து தோழர் சொன்னாங்க. டாக்டரு இங்கே பேசினவங்க எல்லாருமே வந்து டாக்டரு பேசினாங்க, பேராசிரியர் பேசினாங்க, ஆசிரியர்கள் பேசினாங்க, அதே மாதிரி மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் பேசினாங்க. அநேகமாக நம்ம சாந்தி செல்வராஜ் பேசுனது ஏது ஹீட் ஆயிடுச்சு, அதுக்கு மேலே ஒர்க் ஆகலை ஃபோனு.
ஆஹா,
அரை மணி நேரம்.
ஆமாம், அவங்க அவ்வளோ ஒரு ஹீட்டான ஒரு பேச்சு, உண்மையிலே அது ஹீட்டான பேச்சு தான்.
அந்த அளவுக்கு சூடாயிருக்கு.
ஆக அந்த பொட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, நான் என்னோட ஒரு பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்தவர் தான். ஒரு சிறுபான்மை சமூகத்துக்கு அந்த சிறுபான்மையோடு நம்ம எப்படி இந்த பிரச்சனையை அணுகுவது அப்படின்னு ஒரு திண்டுக்கல்ல ஒரு முகாம் போட்டிருந்தாங்க. அதில் பேசுகிறார். அவருக்கு வந்து என்னென்ன தோழர் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு. சின்ன வயசுல இருந்து அவங்க பிள்ளைங்கள்ட்ட வந்து என்ன வளர்க்குறாருன்னா, அவர் பையனை இங்கே பாருப்பா பொட்டு வைக்காத, திருநூறு பூசாத, நம்மெல்லாம் வந்து முற்போக்காளர்கள், கடவுள் எங்கே இருக்கிறார், இதெல்லாம் இல்லை, இப்படியாக சொல்லி சொல்லி வளர்க்குறாரு. அந்த பையன் வளர்ந்து வந்துடுறான். அவனும் வந்து பொட்டு வைக்கல இது வைக்கல அப்படியே வந்துடுறான். வந்துட்டு அவன் கோயம்புத்தூர்ல, அவங்க ஊர் வந்து கோயம்புத்தூர். அப்போ இந்த கலவரங்கள்லாம் நடக்குது. நடந்த பிறகு என்னன்னா, அவனுக்கு வந்து இளைஞனான பிறகு ஒரு என்ன ஒரு மேனரிசம், ஒரு தாடி வளர்க்குறதுல அவனுக்கு ரொம்ப பிரியம். அந்த தாடியை வளர்க்குறான், அதை எடுக்கிறதே இல்லை. நம்ம ரசா மாதிரின்னு வச்சுக்கோங்க, தாடியை வச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ இவருக்கு இந்த விஷயம் நடந்த பிறகு, இந்த கலவரம் நடந்த பிறகு அவருக்கு என்ன ஒரு பயம் வந்துடுதுன்னா, இவன் தாடி வச்சிருக்கனால அவனுக்கு ஒரு ஆபத்து வந்துருமோ, உயிருக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லி தாடியை எடுக்க சொல்றாரு. அவன் எடுக்க மாட்றான். அவன் வடக்க போய் எங்கேயோ வேலை பார்க்குறான். அப்பயும் வலியுறுத்துறாரு, தாடியை எடுத்துருப்பா அப்படின்னு. அவன் எடுக்க மாட்றான். குறைஞ்சபட்சம் குங்குமம் வச்சுக்கப்பா, திருநீர் வச்சுக்கப்பான்றாரு. யாரு குங்குமம் வைக்காத திருநீர் சொன்னவர் அவர் தான் அப்படி செய்கிறாரு.
யார் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாரோ அவர்.
ஆக இது வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உண்மையில நம்ம வெக்கப்பட வேண்டிய விஷயம், உலகமே வெக்கப்பட வேண்டிய விஷயம் அதுதான். இன்னைக்கு தாடி வச்சிருந்தா உலகம் பூரா சந்தேகப்படுறான், அவன் பயங்கரவாதியா இருப்பான், இஸ்லாம். ஏன் நம்மளுடைய போற்றப்படக்கூடிய அணு விஞ்ஞானியா இருந்த அவர் ஒரு அடையாளத்தின் பேரால் அவமானப்படுத்தப்பட்டார். அவர் பேர் வந்து அப்துல் கலாம் என்பதனால் அவர் ஒரு ஜனாதிபதியாக இருந்த போதும் கூட, உலகறிந்த ஒரு விஞ்ஞானியாக இருந்த போதும் கூட அவர் அனம் அவமதிக்கப்பட்டு அவரை வந்து ஃபுல்லாக செக் பண்ணி விடுறாங்க ஏர்போர்ட்ல ஏர்போர்ட் ஏர்போர்ட்ல.
ஏர்போர்ட்ல
அப்போ இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு மோசமாக அடையாளங்களை வைத்து மனிதர்களை எடை போடக்கூடிய மிகவும் கீழ்த்தரமான ஒரு மனப்பாங்கு என்பது உலக மனப்பாங்காக இவர்களாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இந்த கதை சொல்லுது.
தண்ணி
அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம டா டா நம்ம சாந்தி செல்வராஜ் அவங்க சொன்னாங்க. அவங்க சொன்ன அடிப்படையில் பார்க்குற போது இங்கே வந்து அவன் வந்து அவனுக்கு வந்து இஸ்லாமியர் விருது விரோதி கிடையாது, அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் விரோதி கிடையாது. அவன் வந்து அரசாங்கத்தை ஆளுமையை அதிகாரத்தை பின்பற்றுவதற்காக அதை சொல்கிறான். நம்ம ஹிட்லரை பாசிசத்தப்போ சொல்லுவாங்க, நீ அடுத்த வீட்டுக்கு வந்துச்சு இவன் வீட்டுக்கு வந்துச்சுன்னா உன் வீட்டுக்கு வரும்போது அவனுக்கு தெரியுன்ற மாதிரி. அவன் எங்கே வருவான்னா கடைசியில் இவங்களை பூரா இல்லாமல் ஆக்கிட்டு இரண்டாம் தர மக்களை ஆக்கிட்டு இல்லை இல்லாமல் கூட ஆக்குவான். சொல்கிறேன், அவனோட குறிக்கோள் அதானே. அடுத்து யார்கிட்ட வருவான்? அப்போ தான் வந்து இப்போ நம்மளெல்லாம் இந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒழித்து விட்டு அவன் எங்கே வருவான்? அப்பதான் சொல்லுவான், ஜாதிக்கு வருவான், நீ சூத்திரன், நீ இரண்டாம் தர மக்கள், உனக்கு ஓட்டு கிடையாது, நீ பழையபடி எனக்கு வந்து சேவகம் பண்ணு அப்படின்னு வருவான்.
ஜாதி சூத்திரன் சேவகன்.
அதுதானே அவன் இலக்கு. இதைத்தான் இந்த இந்த கதை, இந்த அரசியல் சொல்லுகிறது, இந்த கதையின் அரசியல் சொல்லுகிறது.
நிச்சயமாக அதுல ஆழமா அந்த நம்ம தோழர் சுட்டி காட்டினாங்க, மகாலிங்கம் பேசும்போது.
கரெக்டாக வந்தியே.
இதை வந்து இந்த கதையை படி படிப்பதற்கு முன்னால் இந்த கதை சொல்லுகிற அந்த முன்னுரை, அணிந்துரை ஆதவன் தீட்சண்யா எழுதியிருப்பது, அதே போது நமது தமிழ்ச்செல்வன் எழுதியிருப்பதை நாம் படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. செல்வராஜன்ற ஒரு ஒருத்தரை வந்து இந்துன்னு சொல்றான், அவன் கிறிஸ்தவர், இந்துன்னு சொல்லி தானே இதை பண்றான். ஆனா இதே தானே நடந்துச்சு. அவன் வந்து கோட்ஸே கொல்லும் போது இஸ்லாமியன் தானே பேரை எழுதி குத்திட்டான். அவனை அவர் திரும்ப திரும்ப ரேடியால சொன்னார்ல நேரு, அந்த அரசு எந்திரம் அப்ப குறைஞ்சபட்சம் அப்படியாவது இருந்துச்சுல. மிகப்பெரிய கலவரம் த கலவரம் வந்தாலும் அதை விட பெரிதானது தடுக்கப்பட்டதில்ல. ஏன் வந்து இப்ப இல்லை, அந்த அரசு எந்திரம் அப்படியானதாக இல்லை? பல பேர் நல்ல கேள்வி எழுப்புனாங்க. அப்ப மதச்சார்பு என்பதே தவறா புரிந்து கொள்ளப்பட்டு தவறா கடைபிடிக்கப்படுகிறதா? எப்படியான மிகப்பெரிய கேள்விகள்லாம் எழுப்புது பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. போலீஸே திட்டம் போட்டு அதை செய்யற அளவுக்கு அங்க எப்படி இருக்கு? இந்துத்துவம் என்பது அரசு எந்திரத்துக்குள்ள புகுந்திருக்கு. அது ஆச்சரியம் இல்லதான். இன்னைக்கு நீதிபதியே சொல்றான், நீதிபதியே சொல்றான் அரசுல இருக்க பூராவே அவன் அந்த அதனால அரசு அரசு எந்திரங்கள் மட்டுமல்ல, அரசாட்சிகள்ல பதவிகள்லையும் அவங்க தான் இருக்காங்க. அது பட்டவர்த்தனமா இருக்கிற நிலைமை தான். ஏன்னா இந்தியா பிரியறதுக்கு காரணமே இந்த விஷயம் தான், இந்த வித்து தானே. இந்தியா பிரிவதற்கு காரணம் அந்த இந்துத்துவா என்கிற அந்த மனு தர்மம் என்கிற அதை அடிப்படையாக கொண்டு வருவதற்கு தான். ஆனா இதெல்லாம் நடப்பதற்கான எல்லா கூறுகளும் இந்தியாவில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல வந்து ஒரு தீர்வு மாதிரி தமிழகம் இருக்கிறது, இருந்தது. அதுலயும் வந்து செல்லரிக்கக்கூடிய விஷயமாக இது நடந்திருக்கிறது அப்படின்றத நம்ம அப்போ ப- படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம் கோயம்புத்தூர்ல. ஆனா அதையெல்லாம் நம்ம மறந்துட்டோம். நிச்சயம் இப்ப திரும்ப படிக்கும் போது எங்க அப்பத்தா அவங்க சொல்லுவாங்க, எங்க அப்பத்தா வந்து வெள்ளைக்காரன் கொடுமையை பார்த்துருக்குறாங்க, அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் மீது நடத்தப்பட்ட அ- அடக்குமுறை கொடுமைகள்லாம் பார்த்துருக்காங்க நேரடியா. அப்ப அதெல்லாம் எங்கிட்ட சொல்லும் போது சொல்லுவாங்க, அதை பார்த்துட்டு அப்படியே ஈழப்போ ஈரக்கொலையெல்லாம் நடுங்கும்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக இந்த ப- இதுல சுட்டி காட்டுறாங்க. எனக்கு இதுல உள்ள கதைகள்லாம் படிக்கும்போது அப்படி ஈரக்கொலை நடுங்கும்னா என்னன்றது உண்மையிலே தெரிஞ்சிச்சு. அப்படியான இது இதுதான் குற்ற உணர்வை உருவாக்குனாலும் அதற்கான அடிப்படை கூறுகள் இருக்குல்ல. அப்போ அதை எப்படி அந்த அரசியலை வென்றெடுப்பது என்பதை நாம் அது சொல்றோம். நம்மகிட்ட வருவான், நம்மகிட்ட வர்றதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றத நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை அழகா சுட்டி காட்டினாங்க. பள்ளிக்கூடங்களில் இதை வைக்கணும், பாடமா வைக்கணும் அப்படின்னு சொல்லி இது அநேகமாக அந்த வேலையைத்தான் இதை செய்யணும் அப்படின்றத இது இது பண்ணுது. என்னன்னா ஒரு பெரிய வேதனை என்னன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கிராமங்களோட தொடர்பு உள்ளவங்க தான். ராவுத்தர் கோயில்னு ஒன்று இருக்குங்க, எங்க ஊர்லலாம் இருக்கு ராவுத்தரான் கோயில். அப்போ அந்த முருகனுக்கு போகும்போது எந்த இது எந்த விஷயம்னாலும் அங்கே போய் கனி மாற்றுவாங்க, பூ கனி மாற்றிட்டு இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா ஊர்லேயும் இல்லாட்டியும் பெரும்பாலான ஊர்களில் இருக்கு அப்படிப்பட்ட இந்த மண். அதே மாதிரி அவங்க எருமேலி சொன்னாங்க, எருமேலியில ஒர்க் பண்ணா அந்த வாவர் சாமி இதில் போய் இதெல்லாம் பிரசித்தி பெற்றது.
போகிற வழியிலே வாப்பாட்ட சொல்லு.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இடத்துலயே வந்து அது செல்லரித்து ஊடுருவ முடியுதுன்னா நமக்கு அச்சத்தை தான் ஏற்படுத்துது. இது நிச்சயமாக இன்னும் கூட இந்த இது கோயம்புத்தூர்ல நடந்த மாதிரி மதுரையில நான் எனக்கு அதான் தோணுச்சு, மதுரையில நடந்தா என்ன ஆகுறது, வருமோ, நீங்க அப்படி வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு தான் இருக்கு. இதை நாம் எப்படி சரி பண்ண போகிறோம் என்பதற்கான கதைகள் தான் இது. அதே மாதிரி இங்க அது திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது அதுதான். ஒரு இந்த மாயாண்டி குடும்பத்தார்னு ஒரு கதை இருக்கு. இப்போ கூட இங்க அந்த சில மனநோயாளிகளை பற்றி கூட சொன்னா கிறுக்கனா துணுக்கனா அப்படின்னு. அதுல இருந்து நான் எளிமையா புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, அதுல ஒரு மனநோயாளி ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன செஞ்சாலும் அது தப்பா மாறாது, ரெண்டு சைடும் தப்பா மாறாது. ஏன்னா அவர் ஒரு மனநோயாளி அப்படின்றது தான். இந்த இது சமூகத்துக்கு இந்த புரிதல் இருக்கு இல்லையா, இந்த அறிவு இருக்கு இல்லையா, ஏன் இந்த விஷயத்திலே அந்த அறிவு ஏன் இல்லை? ஒரு சமூகத்துல ஒரு சிறு பகுதி வந்து ஒரு தவறை செய்யறாங்க, ஒரு தீவிரவாதத்தை செய்யறாங்கன்னா அதை ஒட்டுமொத்தமா அந்த சமூகத்தின் மீது அந்த பழியை போட்டு அவர்களை பழி வாங்குவது வந்து என்ன மாதிரியான விஷயம்? அப்ப மனநிலை மனநிலை சரியில்லாததையும் ச சரியான மக்களையும் புரிந்து கொள்ளாத இந்த குழப்பிக் கொள்கிற விஷயத்தை உண்டு கொண்டவர்களாக திரும்ப திரும்ப தோழர் நம்ம ஒரு சிவா சொன்ன மாதிரி தான் பொய்யை திரும்ப திரும்ப சொல்றான். திரும்ப திரும்ப அந்த பொய்யை சொல்லி இந்த மாதிரி உணர்வுகளை உருவாக்கி அவன் கடைசியில எங்க வரான், நம்மகிட்ட தான் வந்து நிற்பான் அப்படின்ற அரசியலை வந்து நாம் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. அதே மாதிரி நான் அவர்கிட்ட வண்டியில வரும்போது சொல்லிட்டு வந்தேன், உங்க படைப்புகள்லேயே இதுல நான் படிச்சதுலேயே அந்த அத்தாவுக்கு அன்புள்ள அத்தாவுக்கு அப்படின்றதான் ரொம்ப இதுன்னு சொன்னேன்.
அன்புள்ள
என்னன்னா அதுல நான் ரசித்த விஷயம் அப்படின்னு சொன்னேன்னா என்னன்னா, அடுத்தவங்களுக்கு வர்ற கடிதத்தை படிக்கக்கூடாது, தப்பு. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, அடுத்தவங்களுக்கு வர்ற ப கடிதத்தை படிச்சுட்டு அதுக்கு பதில் போடுறது ஃபோர்ஜரி இல்லையா? ஆனால் அதை ரசிக்க வைக்கிறார். அதில் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு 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 மிகப்பெரிய உச்சத்தை காட்டுறார், மனித நேயத்தினுடைய உச்சத்தை காட்டுறார். அந்த தகப்பன் வந்து என்னன்னா ஒரு இஸ்லாமிய தகப்பன், அவன் பையன் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறான், அது வேற இந்து சமூகம்னே வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாவது அவங்க வந்து ஒரு விதவை பெண், ஏன்னா என் பாணியில சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன், விதவை பெண்.
விதவை பொண்ணு குழந்தையே இருக்கு.
அது போல் ரெண்டு பையன் இருக்கான். அவங்க அம்மா சுட்டி காட்டின மாதிரி அந்த இஸ்லாமிய தகப்பனோட குழந்தையோடு ஒரு செட்டு ரெண்டும் ஒன்றா விளாண்டவங்க. இதுக்கு இந்த கதி ஏற்படுது. இவருக்கு அந்த பச்சாதாபம்லாம் இருக்குது. அது இஸ்லாமிய குடும்பமாக இருந்தால் என் பையன் மகனுக்கு கூட கட்டியிருப்பேன் அப்படின்ற அளவுக்கு இருக்குது.
ஆனா அந்த பையன் கட்டிக்கிறான். அவருக்கு என்ன இதுன்னா, அந்த இஸ்லாமிய இது படி படி மார்க்கத்தைப்படி அப்படி போகக்கூடாது, அது மிகப்பெரிய தவறு, அது மார்க்கம் ஏற்காது, பள்ளிவாசல் ஏற்காது, சமூகத்துல இருந்து புறந்தள்ளுவப்படுவோன்ற அடிப்படையில் அவர் வந்து நீ செத்துட்ட அப்படின்ட்டு அறிவிக்கிறார். இனிமேல் உனக்கு எனக்கு எந்த வித உறவும் இல்லைன்னு அனுப்பிச்சிடுறாரு. அப்போ அவருக்கு வயோதிகம் ஏற்படுது. வயோதிகம் ஏற்பட்ட பிறகு அவனுக்கு மாறிடும்ல ஆட்டோமேட்டிக்கா. அப்போ மகனை பார்க்கணும் அப்படின்ற நினைக்கிறார். அப்போ மகன் எங்க இருக்கான்னு தெரில. அப்போ அவனுடைய நண்பர் வந்து சேர்றார், ஆறுமுகம்னு சொல்லி, எங்க இருக்கான். அப்போ அவர் ஒரு அவர் நிலைமையை பார்த்துட்டு ஒரு அட்ரஸை கொடுக்குறாரு. அந்த அட்ரஸுக்கு வந்து இவர் கடிதம் எழுதுறாரு. அப்பா நான் என் கோபம்லாம் போயிடுச்சு, உன்னை பார்த்தேன் போதும், ஒரு தடவை வந்து பார்த்துரு அப்படின்னு. அப்போ அந்த கடிதம் போகுது இல்லையா, அந்த மகனுக்கு போகுது. அந்த மனு அந்த மகனும் வந்து கடிதம் திரும்ப எழுதுறான். கொஞ்சம் லேட் பண்ணி எழுதுறான். அப்பா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எனக்கு வேலை இருந்துச்சு, அதனால நான் தாமதமாக எழுதுறேன், நான் உங்களை கண்டிப்பாக வந்து பார்க்குறேன், நீங்கள் என் மேலே எனக்கும் உங்கள் மேலே கோபம் இல்லை, எனக்கும் தீர்ந்துருச்சு, ஓகேன்றான். அப்போ அந்த கடிதத்துக்கு வந்து ஒரு பதில் கடிதம் வருது வருது அந்த ஆறுமுகம் எழுதுறாரு, இல்லை உங்களுடைய இந்த உயர்ந்தபட்சமான அந்த மனித நேயத்துக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன், நீங்கள் எந்த சமூகம் தெரியாது, இருந்தாலும் என்னோட ஆண்டவர் நீங்கள் சொன்ன மாதிரி பழனி ஆண்டவர் உங்களை வந்து எல்லா வித இதுவும் காட்டட்டும், அவர் இறந்துட்டாரு, இனிமேல் நீங்கள் கடிதம் போட வேண்டியதில்லை அப்படின்றார். இப்போ என்னன்னா அவர் வந்து இந்த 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 உயர்ந்தபட்சம் அப்படின்றது அதுதான். இவர் வந்து கடிதம் வருது, அது யாருக்கோ வருது, மகன் நினைச்சு இவர் வருது. அப்போ ஒரு தகப்பன் வந்து இவ்வளவு துயரத்துல இருக்கிறாரு, அப்போ அவருக்கு பொய்யாக வேணும், தன்னுடைய மகன் எழுதுவதாக நாம் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி அந்த உயர்ந்தபட்ச அந்த மனித நேயத்தை அவர் காட்டுறாரு அப்படின்ற ஒரு இதுக்குள்ள இது வந்து அருமையான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரா ஒரு பட டைரக்டரா அந்த அளவுக்கு கூட ரேஞ்சில் கூட யோசிக்கலாம். இப்படி ஒரு கதையை வச்சிருக்க, அதுக்காக நான் சொல்லலை. இது எதுக்கு சொல்றேன்னா, இதுக்குள்ள இந்த தகப்பன் எப்படி தொலைந்து போனான், இந்த தகப்பனை மகன் எப்படி தொலைத்தான், இந்த மகனை எப்படி தகப்பன் தொலைத்தான்றதுக்குள்ள ஒரு மதக்கலவரம் இருக்கு. நன்றி, வணக்கம்.
தேவையான கருத்துக்களை மிக அழகாக சொன்ன தோழருக்கு நன்றி.